உதவி செய்திருக்கிறார். அதை இந்த இடத்துல ஆரம்பிக்கும்படியாக நல்லா கூடி வந்திருக்கிறோம். ஆகவே இந்த சபை பிரதிஷ்டை ஆராதனையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக மற்ற இருக்கக்கூடிய பாடல்கள், ஆராதனைகள், ஜெபங்கள், செய்திகள் எல்லாத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ள, இன்னும் வந்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகள் தடை நீக்கி கர்த்தர் துவ கொண்டு வரத்தக்கதாக நம்ம வந்திருக்கிற சாரல் உருவாவதை ஜெயிப்பாங்க.
பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இயேசு ராஜாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தூய ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி ராஜா. கர்த்தர் தாமே இந்த வேளையில கர்த்தாவே ஒருமனதாய் ஒன்று கூடி இந்த இடத்துல வந்து கர்த்தாவே இந்த பகுதியில கர்த்தாவே குருநாதப்பட்டி பகுதியில அப்பா ஜெப வீடு ஒரு ஆலயத்தை உருவாக்கி கொடுத்த கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த பகுதி முழுவதும் கர்த்தாவே உங்களுடைய தேவ பிரசனம் கடந்து செல்லட்டும் அப்பா. இந்த ஆலயத்தை துவங்க கொடுத்த இந்த குடும்பத்தாரை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அந்த குடும்பத்தின் தலைவரை ஒப்பு கொடுக்கிறோம், மனைவியை ஒப்பு கொடுக்கிறோம், பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. என்ன நோக்கத்திற்காக இந்த இடத்தை நீர் கொடுத்தீரோ உங்களுடைய சித்தம் அப்பா நிறைவேறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த ஆலயத்திலிருந்து உமது வெளிச்சம் கடந்து செல்லட்டும் அப்பா. இந்த குருநாதப்பட்டி முழுவதுமாய் கடந்து செல்லட்டும் ராஜா. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வேத வசனத்தின்படி இந்த பகுதி முழுவதும் உமது வெளிச்சம் கடந்து செல்லட்டும். இந்த பகுதியில் இருக்க ஒவ்வொரு வீட்டிலும் பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் ராஜா. நீர் கிருபையாய் கொடுத்த இந்த சபைக்காய் நன்றி. இந்த சபையை எங்களுக்கு அப்பா குடு கிருபையாய் கொடுத்த அப்பா அந்த குடும்பத்தாரை நீங்க ஆசீர்வதிங்க. இந்த பகுதி மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. மீதியான நேரத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen, amen.